மிகுந்த கனிகளை கொடுப்பாய், பயப்படாதே. யோவான் பதினைந்து ஐந்து. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. மிகுந்த கனி கொடுக்க வேண்டுமென்று எல்லோருக்குமே ஆசைதான். கிறிஸ்துவை பின்பற்றுகிற எல்லோருமே தங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு தங்களால் இயன்றதை செய்ய வேண்டும் என்று தான் பிரியப்படுகிறார்கள். ஆனாலும் அவர்களால் அவ்வாறு செய்ய முடிவதில்லை. ஆனாலும் அந்த ஆசையே மேலானது, அது தேவனுக்குரியது. ஆனால் சிலரோ கனி கொடுக்க முயற்சிப்பது கூட கிடையாது. இன்னும் சிலர் இருக்கின்றனர், அவர்கள் அரசியல்வாதிகள் போல மற்றவர்களின் கனியையும் பறித்து தின்று சுகபோகமாக வாழ்வார்கள். கிறிஸ்துவுக்குரிய மெய்யான கனியை கொடுப்பதில்லை. இப்படி உலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் கனி தொடர்புடையவர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவோடு நிலைத்திருந்து கொடுக்கிற கனியே மேலான கனியாக உள்ளது. அது ஒரு பெருக்கத்தின் கனியாக உள்ளது. பெருக்கத்தை பற்றி கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களே அதிகமாக பேசுகிறோம். கனி கொடுப்பதும் பெருக்கம் இருக்க வேண்டும். ஆசீர்வாதத்தை சம்பாதித்து ஒருவர் ஒருவரே அனுபவிப்பதற்கு பெயர் கனி கொடுத்தல் இல்லை. கிறிஸ்து இதை வலியுறுத்தவும் இல்லை. நாம் ஆசிர்வதிக்கப்படுவதே அடுத்தவர்களை ஆசிர்வதிப்பதற்காகத்தான். நாம் கனி கொடுப்பதே மற்றவர்களும் அந்த கனியில் பயனடைய வேண்டும் என்பதற்காகத்தான். இதுவும் கிறிஸ்துவிடமிருந்து நாம் பெறும் கனியாக உள்ளது. கனி கொடுக்கிறவர்கள் இந்த உலகத்தில் ஏராளமானவர்கள் இருந்தாலும் அவர்கள் எந்த கிளையிலிருந்து கனி கொடுக்கிறார்கள் என்பதை நாம் உற்று பார்க்க வேண்டியது இருக்கிறது. கிறிஸ்து என்னும் திராட்சை செடியின் கொடிகளாக இருந்தால் நாம் நிச்சயமாகவே கிறிஸ்துவின் கனியை மிகுதியாக கொடுப்போம். நமது சுயநலத்திற்காக மட்டுமே அந்த கனிகளை பயன்படுத்த மாட்டோம். இன்றைக்கு அநேக கனி கொடுக்கிற கிளைகள் வேறு செடிகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. சிலர் அந்தி கிறிஸ்துவின் செடியோடு இணைக்கப்பட்டவர்களாகவும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால்தான் அவர்கள் கனியை திருடும் கயவர்களாகவும் இருக்கின்றனர். இந்த சமுதாயம் கனிகளினால் ஆசிர்வதிக்கப்படாமல் உள்ளது. மக்கள் துயரத்தை எதிர்கொள்கின்றனர். உங்கள் வாழ்வில் கிறிஸ்துவின் கனியை கொடுக்க முடியாமல் சிரமப்படுகிறீர்களா? உங்கள் கனியையும் கூட மற்றவர்கள் பறித்துவிட்டு சென்று விடுகிறார்களா? பயப்படாதிருங்கள். கிறிஸ்துவில் நிலைத்திருங்கள். நிலைமை மாறும். மிகுந்த கனி கொடுப்பீர்கள். பிறருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.